அக்கா, நீங்க எத்தனையாம் ஆண்டு இந்த பஸ் ரூட்டானது எடுத்த நீங்கள்?
எங்களுடைய அப்பா வச்சிருந்தவர்.
பஸ் ரூட் எடுக்க நீங்க
வெளிப்பிடங்கள் ஆக்கள் நின்று ஏறதுக்கான இடங்கள்லாம்
அது எனியந்த அது சாரி எனியந்தால் இப்போ நாங்கள் அது சம்மந்தமாக பிரதேச சபை
பஸ் உரிமையாளர்களாம் இந்த இடத்துல. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா கே கேஸ் நிற்கிறோம். ஏன் கே கேஸ் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் கழிய வசாவிளான் பஸ் பயணமானது இங்கேருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. அதாவது எழுநூற்றி அறுபத்தி நாலாயிரம் பஸ் சேவை ஆரம்பிக்கப்படுகிறது. அதை முட்டு தான் இந்த காணொலி அமைய போது முழுக்க முழுக்க ச காணொலியை முழுமையாக பாருங்க, என்ன நடக்குது இதுன்றதை இப்படி காணொலி தொடர்ந்து பார்ப்போம். பஸ் உரிமையாளர்களாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பஸ்ஸுகள் வந்து வந்து நிப்பாட்டப்படுகிறது இந்த இடத்துல. இந்த இடத்துல தான் பஸ்ஸுகள் வந்து தங்களோட சேவைகளை ஆரம்பிக்கப்படுது. அந்த மாதிரில வந்து இப்போ பஸ் இப்போ வெளுக்கிறதுக்காண்டி கொண்டு வந்து எல்லாம் நிப்பாட்டு நிப்பாட்டி கொண்டிருக்கணும். இதில் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் வந்து இந்த பஸ் ரோட்டு வருதுன்றோன்னே எல்லாரும் வருகினம் இந்த பஸ்ஸில் ஏறுறதுக்காக வேண்டி. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இந்த இடம் தானே?
இல்லை, என்னுடைய இடம் சொந்த இடம் மயாவிளான். நாங்கள் ஆரம்பத்திலேருந்து இதில் இந்த எழுநூற்றி அறுபத்தி நாலு பா அந்த வகையில் எங்களுக்கும் இது வந்து ப இது பார்க்கணும், பங்கு பெற்றவணும் என்ற ஒரு அபிலாசையில் தான் நாங்கள் இப்போ வந்து இதில் உங்களுக்கு முன்னால் கதைக்கக்கூடியதாக இருக்குது.
கிட்டத்தட்ட இப்போ முப்பத்தைந்து ஆண்டுகள் கழிய இந்த பஸ் ரோட்டானது இப்போ ஓட போகிறன்ற சந்தோஷத்தில் இருக்கி இருக்கிறீங்கள்.
ஆமாம்,
இது சம்பந்தமாக நீங்கள் பஸ்ஸில் வச்சிருந்த நீங்கள் அப்படியா?
நாங்கள் ஆரம்பத்திலேருந்து நாங்கள் பஸ் வச்சிருந்தாக்கள் தான். எங்களோட பஸ் தொண்ணூறாம் ஆண்டு மட்டும் மூடின பஸ்.
நாங்கள்லாம் துவாக்கி வச்சது
ஆ, அப்போ அந்த பஸ் சேவையானது இப்போ உங்கள்கிட்ட மீள கையளிக்கப்படுமா?
ஆ ஓ கையளிக்கப்பட வேண்டும். என்றால் நாங்கள் அதை நாங்கள் எங்களோட ஊர் வதாவிளான், நாங்கள் வேறு கிராமத்தில் போய் பஸ் ஓட இயலாது.
இடம்பெயர்ந்து தெரிஞ்சதால
எங்களோட இடத்துல நாங்கள் இந்த பஸ்ஸை நாங்கள் இதை தவிர எங்களுக்கு வேறு தொழிலும் இல்லை. நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே இங்கே தான் பஸ் ஓடினாங்கள் இந்த ரூட்டில். அப்போ எங்களுக்கு அந்த இதை எங்களுக்கு அந்த ஆவணங்களை கையளித்து தர வேணும். அதுதான் நாங்கள் இப்போ சகல இது ஆளுநரோட கதைச்சிருக்கிறோம், எங்களோட இணைய தலைவர்மாரோடு கடிதம் கொடுத்துருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் அதுக்கு ஒரு சரியான பதில் சொல்ல இல்லை. பதில் சொல்லுவினம் அவை எங்களுக்கு தராமல் எடுக்க இயலாது. நாங்கள் முதல் கட்டமாக இப்போ ஆறு பஸ்ஸுக்கு தான் கொடுத்துருக்கிறோம். ஆறு பஸ்ஸு நாங்கள் ஓடினாக்கெல்லாம் இன்னும் நாங்கள் பஸ் ஓடைக்க இந்த இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாற்பத்தி ரெண்டு பஸ் ஓடினது. நாற்பத்தி ரெண்டு பஸ் ஓடினது. இன்றைக்கு இருபத்தேழு பஸ் தான் நிற்கிது எங்களோட லைனில். ஆகவே நாங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இதில் இருந்து ஓடினாங்கள். அப்போ இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸுன்னு பார்த்தா எங்களுக்கு பஸ் ஓடுறதுக்கு பஸ் காணாது. எங்களோட பஸ்ஸுகளுக்கும் அந்த சான்ஸை தரலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ வடக்கு புன்னாலைக்கட்டுவான்ல இருந்து ஓடுற பஸ் வந்து எத்தனை ஓடுது?
வடக்கு பின்னால் கொண்டு இல்லை, இப்போ பஸ் ஒன்றும் இல்லை, எல்லாம் மயாவிளான் சந்திக்கு தான் வருது.
வசாவிளான் வசாவிளான்
வந்துட்டு இல்லை, முதல் ஓடினது எத்தனை எத்தனை பஸ் ஓடினாங்க?
வடக்கு பின்னால் கட்டவஞ்சந்திலேருந்து ஓடைக்க அப்போ பாதையால் குறுகி இருந்த காலத்தில் அது பஸ்ஸை ஓட இல்லாது, ஓடி ஓடுவதற்கும் டீசல் காசும் வராது. அதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு பஸ் தான் ஆரம்பத்தில் ஓடினது. பிறகு வதாவளஞ்சந்தி விட்ட பிறகு இப்போ நல்ல சனம் நல்லா ஓடுது, பிரச்சனை இல்லை. இப்போ இருபத்தி ஏழு பஸ் ஓடிக்கொண்டு நிற்குது, ஓடலாம் தானே.
அது ஒரு நாற்பது ஓடுன ஓடலாம் தானே?
இப்போ பதாவளஞ்சந்தியில இருந்து இங்கால நாங்கள் இப்போ எவ்வளோ தூரம் கூட எங்களுக்கு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இந்த இடமெல்லாம் விட்டு தந்திருக்கு. நாங்கள் பழையபடி அந்த சேவையை ஆரம்பிக்கலாம் தானே. நம்பி ஆரம்பிக்கிறதில்ல எதுவும் இல்லை தான்.
எங்களோட எங்களோட ரோடுகளை எங்களுக்கு தரும்.
ஆ
எந்த சந்தர்ப்பத்தில் இந்த பஸ் நிப்பாட்டப்பட்ட அதை பற்றி அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
இந்த நாட்டில் நடந்த அசம்பாவிதம் காரணமாக எங்களை பாதை பிளாக் பண்ணோட நாங்கள் பேருந்து வரையில தானே இங்கால பேருந்து இங்கே பஸ் ஓடுறது.
போர்க்காலம்
எத்தனையாம் ஆண்டு கால பகுதி
இந்த தொண்ணூறாம் ஆண்டு தான் கடைசியாக நடந்த பிரச்சனை. தொண்ணூறாம் ஆண்டு பிறகு எங்களுக்கு பசாவளஞ்சந்திலேருந்து இங்கால வரையிலாது, பசாவளஞ்சந்திக்கே வரையிலாது.
பலாலி அங்கே பிளக் பண்ணோடய எங்களை சரியா
ஓ அதோடு எல்லாம் தண்டது. இப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த அரசாங்கம் வந்து மக்கள் இந்த பாவனைக்காக இந்த பாதைகளை திறந்து காணிகளையும் கட்டம் கட்டமாக விடுவிக்குதுன்றைக்க நாங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. இந்த திசை காட்டி நாங்கள் அப்போ திசை காட்டி என்ற ஒரு அரச இதுக்கும் இல்லை, இந்த திசை காட்டி தான் எங்களுக்கு இப்போ திசை காட்டி கொண்டு நிற்குது. அதே மாதிரி எங்களை வாழ வைக்க வந்ததும் திசை காட்டி தான். மக்கள் சத்திய திசை காட்டி என்ற மாதிரி அவை தான் வந்து இதுக்கு வழி நடத்தி கொண்டிருக்கணும். அது அந்த வகையில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன்.
அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர்க்க
இல்லைண்டா எங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு கிடந்ததே பிடிக்க இல்லாமல் இருந்திருக்கும். இந்த திசை காட்டி எப்பவும் இருந்தது தான். இதில் கேண்டீன் ஒன்று இருந்தது, லக்கி ஹவுஸ்ன்னு அதுக்கு பேர். நாங்கள் பஸ்காரர் எல்லாரும் அறுபத்தொம்பதுலேருந்து அறுபத்தி நாலுகாரர் முழு பேரும் வந்து அதெல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம், டீ குடிப்போம். நைட் பார்க் போட்டு கூட நாங்கள் டேர்ன் எடுத்து பஸ் ஓடி இருக்கிறோம்,
அஞ்சரைக்கு முதல் தான்
பழைய ஞாபகங்கள்.
பஸ் ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு அப்படி ஓடினாங்க. நாங்கள்லாம் இந்த ரூட்டுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பஸ்ஸுகளை எடுத்து ஓட வேணுமென்னு சொல்லி இந்த ரூட்டை நாங்கள் எவ்வளவோ இது எங்களோட மக்களும் எங்களோட நல்ல அந்யோன்யமாக தான் பழகினவை. அந்த மாதிரி இப்போவும் அந்த இடங்கள் எல்லாம் நாங்கள் பார்க்க பெரிய சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் எத்தனை வயசுல இந்த பஸ்ஸோட படிக்கிற நீங்கள்?
நாங்கள் நான் சரியாக இருபது வயதுலேருந்து பஸ் ஓடினேன்.
சந்தோஷம் உங்களுக்கு.
எவ்வளோ தூரம் ஐயா இங்கே இருந்து யாழ்ப்பாணம் உங்களோட கணக்கு?
யாழ்ப்பாணம் இங்கே இருந்து பார்த்தா இருபத்தி நாலு கிலோமீட்டர், இருபத்தி நாலு மைல் வரணும் கிலோமீட்டர்
பஸ் டிக்கெட் எவ்வளவு?
இது இதுல இருந்து பதினாலு அஞ்சும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இதுல இருந்து
இருபத்தி இருபத்தி ரெண்டு
அந்த காலத்துல டிக்கெட் எவ்வளோ இருந்தது இங்கே இந்த யாழ்ப்பாணத்துக்கு?
இருபத்தி ரெண்டு. ஆ நாலு ரூபா எழுபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஆறு ரூபா ஆக்கினாங்க.
இங்கே இருந்து நாலு ரூபா எழுபத்தஞ்சு.
பிறகு நாங்கள் பத்து ரூபா ஐம்பது மட்டும் ஓடினாங்க தொண்ணூறாம் ஆண்டு ஓடி.
இப்போ எவ்வளோ டிக்கெட் வேணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருநூறு
இப்போ நான் நூற்றி ஐம்பது ரூபா
நூற்றம்பது
இப்போ அங்கே நூறு நூற்றி இருபது வந்துட்டு போல இருக்கு.
நூற்றி ஐம்பதில்.
இல்லை இல்லை
தூரத்து வரையில கொஞ்சம் குறைவு.
நூற்றி ஐம்பது ரூபா பெற மாட்டேங்க.
ம் அப்படி பழைய அனுபவங்களை கேட்டால் இந்த நாற்பத்தஞ்சு வருஷமாக எங்கண்ட பஸ்ஸில் வேலை இதை டைம் கீப்பர் நிற்கிறார், அவரே மறுக்கா கூப்பிட்டு ஒரு பட்டியல்
அவர் அவர் அவராக கூப்பிடுவாங்க அந்த மஞ்சள் ஷர்ட்
கூப்பிடுங்க.
மஞ்சள் செ
அப்போ கோமிட்டியோட என்ன விலையில் போனது?
அப்போ அப்போவே மூ- மூவாயிரத்தி
அப்
அப்ப கொஞ்ச காசு
அஞ்சூறு ரூபாய் போனது.
மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா நாங்கள் அப்போ அந்த நேரத்தில் அரசாங்கத்திட்ட காசு கட்டி தான் எடுத்தோம். நாங்கள் நாங்கள் சும்மா தனியாக எடுக்க இல்லை. அந்த எடுத்த பொமிட்டுகள் நாங்கள் கொஞ்ச காலம் இந்த யுத்தம் காரணமாக நாங்கள் ஓடாம விட்டதால் ஓ
அதுக்கான ஆவணங்கள்லாம் இப்போ வச்சுக்கிறீங்க?
ஓ இல்லை,
சகலதும் சகலதும் இருக்கு.
அது சங்கத்தால் எழுதி தந்து அப்படியே இருக்கு.
நாங்களும் எல்லாம் இருக்கு,
நாற்பது வருஷம் அப்படியே இருக்கு.
அது அப்படியே ஃபைல் மாதிரி.
எல்லாம் இருக்கு. பேப்பரில் போட்டவ எங்களுக்கு நீங்கள் புன்னாலகட்டுவன் மட்டும் நாங்கள் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறோம். புன்னாலகட்டுவனில் இருந்து பஸ்ஸை கூட்டி ஓட இயலாத கட்டத்தில் நிற்கிறோம். உங்களுக்கு வயாவிளாஞ்சந்தி விடையக்க நாங்கள் மிச்ச பஸ்ஸுக்கு அனுமதி தாரம் என்று சொன்னது. அந்த நம்பிக்கையெல்லாம் நாங்கள் விட்டு நாங்கள் எல்லாம் நாங்கள் அந்த நேரமே பஸ் எடுத்துக்கொண்டு போட்டுட்டு நின்றுருக்கலாம். அப்போ இவ அறிவினமன்ற நம்பிக்கையில் இல்லை. இன்றைக்கு வயாவிளாஞ்சந்தி விட்டு நாலு மாதமாகி ஒரு சங்கத்துக்கு ஒரு கடிதம் கொடுத்தா ஒரு பதில் இல்லை.
அஞ்சால வந்து அளவாட்டியில் அஞ்சிருக்கு சொல்லியிருப்பார்.
நாங்கள் எங்கிட்ட சகல ஆவணமும் இருக்குது, எங்கேயும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓடின டாக்குமெண்ட்ஸில் இருந்து லொக்ஷீட்டில் இருந்து முழுக்க இருக்குது. இந்த இந்த எங்களோட வேலையில் தங்கி பண்ணிக்கிறார், அவரை கூப்பிட்டு கேளுங்க.
அவர் அவரோட கதைங்க.
ஆ ஆ.
அந்த அந்த காலத்துல வேலை செஞ்சு நிற்கிறாரு.
அந்த காலத்தில்.
அவர் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு.
வணக்கம் அம்மா.
வணக்கம் தம்பி.
நீங்கள் வந்து பஸ் உரிமையாளரா? இந்த பஸ் எழுநூற்றி எண்பத்தி
எழுநூற்றி அறுபத்தி நாலு.
எழுநூற்றி அறுபத்தி நாலு பஸ் உரிமையாளரா?
ஓ
கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாலேயே இந்த பஸ் ஆனது இப்போ ஓட போகுது. இது சம்மந்தமாக நீங்கள் சொல்லுங்க.
ஓ நாங்கள் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுலேருந்து இந்த மெயின் ரோட்டால் காயம்படியால் போகையில் பஸ்ஸுகள் அது தொண்ணூறு வரையும் எண்பத்தேழுல இருந்து தொண்ணூறு வரையும் உள் ரோட்டால் தான் போய்கொண்டிருந்தது. இப்போ வந்து முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் இப்போ இந்த நேர் பாதையை திறந்திருக்கணும். எங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு வந்து இந்த மெயின் ரோட்டை விட்டது எங்களுக்கு பூரணமான சம்ம விருப்பம், பிரச்சனை இல்லை. மற்றது வேறு என்ன?
இந்த பஸ் ரூட்டானது கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் பஸ் பயணம்?
ஓ இது வந்து இங்கே கேகேஸில் இருந்து ஒரு முக்கால் மணி தியாலத்துக்குள்ளே யாழ்ப்பாணம் போயிடலாம். மற்றது இதால் நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு சுகமும். இப்போ வந்து தொண்டமனாத்துக்கு செல்ல சென்னதிக்கு போகிறதுண்டாலும் எங்களுக்கு வந்து பலாலி சந்தியால் நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு சுகமாக இருக்கும், பிரச்சனை இல்லை.
அக்கா, நீங்கள் எத்தனையாம் ஆண்டு இந்த பஸ் ரூட்டானது எடுத்த நீங்கள்?
எங்களுடைய அப்பா வச்சிருந்தவர், எனது அப்பாவின் பேர் வந்து செல்லர் தங்கராசா. அவர் வந்து எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த பஸ்ஸு ரூட்டில் இருந்து யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை யாழ்ப்பாணம் சேவையில் ஈடுபட்டவியல். தொண்ணூறுக்கு பிறகு இடம்பெயர்ந்த பிறகு எங்களோட சேவைகளெல்லாம் இடைநிறுத்தி இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறோம்.
அதே அந்த அதே பஸ் ரூட் உங்கள்கிட்ட தந்துட்டு நம்ம திருப்பி
இல்லை இல்லை, இது வந்து நாங்கள் டெம்பரரியாக எடுத்து.
டெம்பரரியாக தந்துட்டீங்களா? ஆ சரியம்மா, சந்தோஷம்.
ஆ.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முழு மக்களும் வந்து இந்த இடத்துல நிற்கணும் இந்த பஸ் ரூட் போகிற சந்தோஷத்தில். இந்த இடத்துல வந்து சிறப்பு விருந்தினராக வந்தவர்களுக்கு வந்து கௌரவிக்கும் முகமாக மாலைகள் அணிவிக்கப்பட்டு அவையிலே அழைச்சி செல்ல போயினோம். பஸ் ரூட் எடுக்க நீங்கள்.
இன்றைய தினம் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகின்ற இந்த எழுநூற்றி அறுபத்தி நாலாம் இலக்க பஸ் வண்டி இன்று காங்கேசன்துறையை சேவை ஆரம்பிக்க இருக்கின்றது. அதுக்காக தனியார் போக்குவரத்து சங்க நிர்வாகிகளும் அதற்கான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பஸ் சேவையானது மிகவும் பயனுள்ளதாக அமையும். ஏனெனில் இப்பகுதி பகுதியில் மீளக்கூடிய அந்த மக்கள் பாடசாலை, வைத்தியசாலை மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு சென்று வருவதற்கு ஏதுவாக இந்த பஸ் சேவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இவர்களும் இலங்கை போக்குவரத்து சபையினரும் சேர்ந்து இந்த ப பாதையின் ஊடாக இந்த பஸ் சேவையை ஆரம்பிப்பதன் மூலம் பொதுமக்களுக்கு ஒரு தரமான சேவையை வழங்கி மேலும் இந்த பகுதியில் மக்கள் குடியமர அதுக்கு ஒரு உந்துகோலாக இது இருக்கும். நாங்கள் ஏற்கனவே பல இடங்களை இங்கே விட சொல்லியும் கேட்டிருக்கின்றோம். இராணுவத்தின் பெயரில் மக் பொதுமக்கள் காணிகை. எனவே அந்த காணிகளையும் விடும் பட்சத்தில் அங்கும் மக்கள் குடியேறி இந்த பஸ் சேவையை பயன்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையால் இந்த பஸ் சேவையை நான் இன்று ஆரம்பித்து வைப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
பட் இதுல இன்னொரு கேள்வி சார், இப்போ பழைய ஆக்கள் வாகனம் ஓடினாக்களும் இருக்கணும், அவைகளுக்கு சில அனுமதிகள் வந்து மறக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்குரிய சமிக்கைகள் எதுவும் இருக்குமா?
இதற்காக நாங்கள் சம்பந்தப்பட்ட போக்கு அந்த போக்குவரத்து ஆணைக்குழுவுடன் நாங்கள் அது தொடர்பாக கதைத்து அதற்குரிய நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்துக் கொடுப்போம்.
மற்றது சார், எங்களுக்கு இதில் இருக்கிற அந்த முதல் பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, இதை வந்து அமைச்சு தர வேணுமென்று கேட்குறோம்.
ஆ
மற்றது இங்கே இருந்து ஆறு இருபத்தஞ்சுக்கு முதலாவது பஸ் இருக்குது. இது அந்த பலாலி டீ சந்தியிலேருந்து அதுக்குள்ளாலே அவர் போகிறாக்க ஆறு மணிக்கு அனுமதிக்க போயிடும்.
ம் ம்
எங்களுக்கு அந்த அனுமதியை எடுத்து தர வேணும்னு கேட்குறோம்.
ரைட். இதோட நான் இந்த பஸ் நிலையம் அமைப்பதோட பிரதேச சபையின் அனுமதியை பெற்றுத்தான் நான் செய்ய வேணும்.
எங்களுக்கு விரைவாக அது முதல் இருந்தது. ஏனெண்டா இவியல் தெருவோரங்களில் விடுறது மிக கஷ்டமான விஷயம்.
அதை நாங்கள் அதை நாங்கள் அவர்களோட கதை செய்யலாம்.
அதனால் ஒரு
அடுத்து அந்த பாதை உங்களுக்கு நேரம் தொடர்பாக நாங்கள் அவரோட கதைத்து உங்களுக்கு ஒரு ஒரு சாதகமான முடிவு எடுத்து தருவோம்.
கதைத்து அவைய என்னென்னா என்னடா விடிய ஹாஸ்பிட்டலுக்கு போகிற பஸ் இங்கேருந்து ஆறு இருபத்தஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு போகும்.
ஆ ஆ ஆ
அப்போ அதில் வந்து அவியல் இடையில ரக்காமல் அதை போகிறதுக்குரிய ஏற்பாடாவது எங்களுக்கு முதல் செய்து தருவோம்.
ரைட். நீங்கள் அதுக்கு ஒரு எழுத்து மூலம் ஒன்று தாங்க, நாங்கள் அவர்கிட்ட கொடுத்து அதுக்குரிய பர்மிஷன் எடுத்தாரோம்.
நாங்கள் இவியல் இந்த
நாங்கள் ஏற்கனவே
சரி,
சங்கத்தினூடாக நாங்கள்
கொடுத்துருக்குறோம் சார், எழுத்து மூலமாக எழுத்து மூலம்
கொடுத்துருக்கு. ஆ,
ஆ நல்ல விஷயம்.
கொடுத்துருக்கோம்.
அதுக்கு மறுமொழி வந்ததா?
என்ன சொன்னீங்க?
இன்னும் ரிப்ளை கிடைக்கல.
சரி, நீங்கள் அதை கேட்டுட்டு சொல்லுங்களேன்.
மற்றது சார், இப்போ மீளக்கூடிய அந்த சனங்கள் மக்கள் எல்லாம் இங்கே இருப்பினும்
உங்களோட.
ஆ
இப்போ பாராள கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் சார், நீங்கள் இந்த எங்களோட மக்களை இந்த வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காகவும், மேலும் இங்கே இந்த மாணவர்கள் நோயாளர்களை வைத்தியசாலையில் சென்று பார்வையிடுற நேரங்கள் உங்களுக்கு கடந்த காலத்தில் பணிப்பாளராக இருந்த வகையில் உங்களுக்கு தெரியும்.
ஆ
அப்போ இங்கேருந்து போயிட்டு வாரதுன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் பிறகு திருப்பி கே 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 சூடாகத்தான் வந்து யாழ்ப்பாணம் கே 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 சூடா அறுபத்தொம்பது லைன் ஊடாகத்தான் பெற வேணும். எழுநூற்றி அறுபத்தி நாலு வா லைன் பாதையால் வாரதுக்கு அந்த நேர கட்டுப்பாடு இருக்குது.
ம்
எதிர்காலத்தில் அது வெகு சீக்கிரமாக நீங்கள் அந்த நேரத்தை தளத்தை தர வேணும்னு சொல்லி நீங்கள் உறுதியளிக்க வேணும்.
ம் சரி,
அதோட எங்களோட விடுபடாத காணி வழி வடக்கு காணிகளை மேலும் விடுபட்டு அவர்களுடைய அபிலாஷைகளையும் பூர்த்தி செய்ய வேணும் என்று இந்த மக்கள் சார்பாக நான் உங்களோட கேட்டுக்கொள்கிறேன் சார்.
நான் அதுக்கு ஒரு நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். சரிதான் சரி, ரைட்.
சரி, நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றியா. ஓகே.
பஸ்ஸுக்கு முன்னால் வந்து ரிப்பன் கட்டப்பட்டு இப்போ வந்து அது வெட்டி ஆரம்பிக்கப்பட போகிறது இந்த நிகழ்வு.
அவா எங்க சிங்களம் நல்லா கதைப்பேன்.
அவ அவ இங்கிலீஷ் இல்லைங்க, ஹாஸ்பிட்டல் நான் வேலை செய்வேன்.
ඒ කාලේ අපි රීසෙට්ල්මන්ට් එහෙම කරා.
කවුද කලින් හිටිය පත්මාන් ජී එම් පත්මාන් සර් දැන් ඊට පස්සේ ගණේෂ් මහත්තයා ආවා.
පද්මානන්ද
එතකොට දැන් ඉන්නේ ජී ඒ එකේ ප්‍රොජෙක්ට් ව්‍යාපෘති කළමනාකරණ ඩිරෙක්ටර් අධ්‍යක්ෂකවරයා නේද?
ඔව් එයා ඒ ජී ඒ කියලා දැන් ඔව්
කලින්
කලින් අධ්‍යක්ෂ අධ්‍යක්ෂ
කලින් ඒ ජී ඒ කෝපා இருந்தார்.
ප්‍රොජෙක්ට් ඩිරෙක්ටර්. නෑ නෑ, පොදු පොදු කුරිප්පුත් හිටියා.
ඔව් அதுக்கு ப்ராஜெக்ட் டிரெக்டராக இருந்தவர் இல்லை, ரீசெட்டில்மெண்ட்டோ என்னத்துக்கோ பிறகு கோப்பாயில் பிறகு முல்லைத்தீவு
ඔව් ආ කෝපා
හ්ම්.
அதுக்கப்புறம் திருப்பி ஆக்ஷன் பிறகு
கொஞ்சம் இது எல்லாருமே இதை கேட்கணும், இதை கேட்கணும், இதை கொடுக்கக்கூடிய இருக்குமா?
இதுதான் பஸ். இதில் சிடி பஸ் வந்து நிற்கிறோம்.
இது பிரதேச சபைக்கு தான் சொந்தவன், அதுதான் கதைக்கு ஒன்று.
ஓ, இந்த பூங்கா இருந்தது, முந்தி இருந்தது, அதெல்லாம் ஓப்பனாக இருந்தது.
லேண்டு
நான்
லேண்டு பிரதேச சபைக்கு இல்லை, அதை தான் கேட்கணும்.
ஓ ஓ
பிரதேச சேலத்துக்கு சொந்தம்.
இதுதான் அப்புறம் அங்கே ஆத்தரைஸ் பண்ணுறது.
හරි නේද? මිස්ටර් ගංගාධරන්, thank you.
Okay, ආත්මික වෙලාවකට කතා කරමු.
ආ හරි. ලේට කතා කරමු.
ආයතන ආවෙන්නේ පාඩවන
சரி சரி ஆ.
வணக்கம். யாழ் மாவட்டத்தினுடைய தனியார் பஸ் சங்கங்களின் சங்கங்களுடைய தலைவராகிய குந்திர கங்காதரன் ஆகிய நான் கடந்த தொண்ணூறாம் ஆண்டு இந்த பாதை மூடப்பட்டது. எண்பதாம் ஆண்டில் எழுபத்தொன்பதாம் ஆண்டு பாதை சேவையில் ஈடுபட்ட தனியார் பஸ்கள் எழுநூற்றி அறுபத்தி நாலு கடந்த காலங்களில் ஹெல்ப் எல்லாம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கொண்டது. சேர்ந்து எண்பதாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு இந்த நமது யா எங்களுடைய யுத்த காரணத்தினால இந்த பாதை மூடப்பட்ட, ஏன்னா அது பெரிய ஒரு பாதுகாப்பு வலயம் இல்லாத மூடப்பட்டிருந்தது. கடந்த நாலாம் தேதி பத்தாம் பத்தாம் தேதி நாலாம் மாதம் மீண்டும் எங்களுக்கு திறக்கப்பட்டது. ஆனால் நான் கடும் முயற்சி எடுத்திருந்தும் இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு பாதையை திறந்தது. அந்த தன்மையால் எங்களுடைய பஸ் உரிமையாளர்கள் அரைவாசி தூரத்தில் இருந்தால் எங்களான சேவையில் ஈடுபட்டார்கள். புன்னாலைக்கட்டுவன் சந்தி, பின்ன வடக்கு புன்னாலை சந்தி, பின்ன கடந்து பசாபுரம் சென்ற வரைக்கும் ஈடுபட்டு இன்றைக்கு தான் முழுமையாக பெற்றது. அது எங்களுடைய காலப்பகுதியிலாவது ஒரு நல்ல நிலைமை வந்ததுக்கு நாங்கள் அரசாங்கத்துக்கு நன்றியை சொல்லணும். அடுத்து எங்களுடைய கடந்த காலங்களில் இதுக்கு ரூட் பர்மிட் இல்லை, பிஆர் பர்மிட்டோட கடந்த காலங்களில் ஓடினாங்க. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தான் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் ரூட் பர்மிட் வழங்கப்பட்டது. அந்த காலப்பகுதியில் இந்த ரூட்டில் பஸ் சர்வீஸ் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. அது பஸ்காரத்தை இல்லை, நம்ம நாட்டின் சூழ்நிலையால் அந்த பஸ் சேவையில் ஈடுபடக்கூடிய இல்லாதால பாதை அந்த மாதிரி இல்லாமல் இருந்தது. ஆனால் பிஆர் பர்மிட் அந்த ஒரு பர்மிட்டை விட நான் கடந்த காலங்களில் என்ன நான் எழுபத்தொம்பதாம் இந்த தொழிலில் வந்தேன். நான் ஆனால் நீண்ட காலம் இருந்து இன்றைக்கு யாழ் மாவட்டத்தின் தலைவராக இருக்கிறேன். அந்த நான் என்னை பற்றி சொல்லக்கூடாது, நீளமே அந்த சூழ்நிலைக்கு மக்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ உள்ள பஸ் உரிமையாளரோ சார் நடத்துகிற மாதிரி இப்படி ஒரு ரூட் இருந்தாலே தெரியாமல் இருக்கலாம். நான் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேண்டா இப்போ இருக்கிற ஆக்கள் முப்பத்தஞ்சு உட்பட்ட ஆக்கள் தான் கூடுதலான ஆக்கள் இருக்கணும்.
இப்ப ஐயா குறிப்பாக வந்து தற்போது உங்களுக்கு என்ன சிக்கல்கள் இருக்குது நடைமுறைப்படுத்துறதுக்கு சிக்கல்கள்?
இப்போ நடைமுறைப்படுத்துறதுக்குரிய பிரச்சனை என்றால் இந்த பாதை இந்த இந்தியாவில் பலாலி சாரி மல்டி அஞ்சு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து போக போக எழுநூற்றி அறுபத்தொம்பது சங்கம் கே கே வந்து யாழ்ப்பாணத்துக்கான சேவையில் ஈடுபட்டு கொண்ட பஸ்கள் மக்களுக்கு இந்த பயனுக்காண்டி அவர்கள் அங்கே வரைய நிகழ்ச்சி அவர் மக்களுக்கு இது போதிய அளவு சேவையை.
அவர்கள் சார்ந்த நடத்துகிற ஒரு நம்பிக்கை தெரிவிக்க வேண்டாம். மக்களோட போக்குவரத்தை அவர்கள் நல்ல முறையில் செய்து மக்களுக்கான போக்குவரத்தை செய்து வந்தார்.
இப்போ வழமை போல நீங்க எத்தனை மணில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க இந்த பயணம்?
நாங்கள் இப்போ எங்களுக்கு இங்கே படிக்க நாலே முக்கால், நாலு அஞ்சு முக்கால், அஞ்சரைக்கும் ஓடலாம். ஆனால் எங்களுக்கு பாதை ஆறுலேருந்து அஞ்சு வரைக்கும். ஆனால் இப்போ காய்ச்சி நான் அந்த பாதை.
அந்த டீச்சந்தில இருந்து
ஆனால் நாங்கள் இப்போ தொடங்கினா கூட நாங்கள் அண்டனிபுரம் போய் அண்டனிபுரத்தால் உள்ளால போய் வசாவிளானுக்கு வரக்கூடிய பாதை இருக்கிற மட்டும் காலமை சேவை அப்படி செய்து ஆறு மணிலேருந்து ஓடுவோம். இப்போ இந்த மாலை அஞ்சு மணி பிறகும் அதே மாதிரி தான் சேவை செய்யக்கூடிய என்ன இது பஸ்காரத்தை எதிர்ப்பந்து இல்லை, எங்களுடைய நிலைமை செய்யணும். இப்போ கதைச்சு நான் உடனே செய்ய மாட்டேன் தான். இப்போ மெல்ல மெல்ல தான்
அந்த ர- பாத திறக்கு சம்பந்தமா காய்ச்சிருங்களா அந்த அஞ்சு மணி
ஓ இப்போ திறக்க சம்பந்தம் ஆளுநரோடாங்க காய்ச்சினாங்க. இப்போ வந்த பெரியரோடையும் காய்ச்சினாங்க. அதை சொன்னால் கொஞ்சம் போங்க, இப்போ ஒன்றும் செய்யலாம் அந்த மாதிரி தெரியும் தானே. சூழ்நிலை ஒரு நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷனுங்க விளங்கும் தானே.
ஒரு விலங்கு.
அந்த மாதிரி அதை நாங்கள் இப்போ துண்டு தண்டிக்க இயலாது. ஆனால் இப்போ காலப்போக்கில் நடைமுறை சரி பெறும் வந்து நம்புகிறோம். அப்படி செய்ய நூற்றி அறுபத்தி நாலு பாதை கே கே சேர்ந்து ஆரம்பித்து பலாலி பலாலி போய் இப்போ கவனம் ஆளுநர் இருந்தால் அண்டனிபுரம் மக்கள் இருக்கிறதால அண்டனிபுரம் போய் திரும்பி பலாலி வந்து பலாலியால் யாழ்ப்பாணம் போச்சுன்னு தான் அவருடைய வேண்டுகோள். அதுக்கு நாங்கள் நாங்கள் அந்த சேவையை செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். இந்த கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தான் கால்நடை இருபத்தோ இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டு இருபத்தொம்பதாம் தேதி மீட்டிங் வச்சு தான் கடை முடிவெடுத்தவர். ஆனால் எங்களுக்கு பத்தாம் தேதி பாதம் இருந்த போதிலும் உரிமையாளர் இங்கே வேற வந்து வழிகிட்டவர். ஆனால் நாங்கள் ஒருத்தரும் அதை அனுமதிக்கலைன்னா இன்னொரு ரூட்டில் ஓடிக்கொண்டு நிற்கிற பஸ்ஸை உடனடியாக நிப்பாட்ட இயலாது. அதுக்கான இருபது நாள் டைம் கொடுத்து ஆளுநர் அனுமதியோட இந்த நேற்றைய விட ஒன்றா நேற்று முறையில் நேற்று எங்களுடைய மே தின நாள் வாழ அதை நிப்பாட்டி இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். நாங்கள்
இருப்பிடங்கள் ஆக்கள் நின்று வர்றதுக்கான இடங்கள்லாம் அந்த விட்ட பலாலியில்
அது இனி அது சாரி இனி என்றால் இப்போ நாங்கள் அது சம்மந்தமாக பிரதேச சபை சிடிபி தான் கோல்ட் போடுறது கூடுதலாக இலங்கை ஓ அப்படி இனி பா இப்போ திறந்தா தான் நாங்கள் ஒரு செக்ஷன் போட்டால் ஓடலாம்.
அந்தனிபுரத்தை எல்லாம் அமைச்சிருக்கிற நினைக்கிறேன் இந்த பஸ்.
ஆனால் எங்களுக்கு ரேட் நோட்டீஸ் ஓரளவுக்கு நேற்று எடுத்து இலங்கை போக்குவரத்து சபையில் போடுற ரேட் தான் எங்களுடைய அகலம் ஓடிவிடும். அது நாங்கள் காட்சிப்படுத்துறதுக்கு ஃபுட்போர்ட் கதவிலே உட்படுறதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். இல்லை அதிகார சபை தான் எங்களுக்கு சைன் பண்ணணும். இந்த நாங்கள் சும்மா கண்டபாடு கொட்டே தானே அந்த திங்கக்கிழமை செய்யக்கூடியா இருக்கும். நேற்று அனுப்பிட்டோம். அந்த வகையில் அது அந்த ரேட் சம்மந்தமாக அதை ஒட்டியிருக்கோம். மற்ற நாங்கள் இந்த வாரம் ஜூன் மாதம் முதலாம் தேதியிலேருந்து பரிச்சீடு வழங்குவதாக தீர்மானிச்சிருக்கிறோம். அது யாழ் மாவட்டம் பூரா தீர்மானிச்சிருக்கோம் வந்தது. சரி.